ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கண்ணிநுண் சிறுத்தாம்பு சந்தை சேவிக்க போறோம். ஆஹ் ரெண்டு வரி. அவிதித விஷயாந்தர ஷடாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்ருபோகஹ.
அவிதித விஷயாந்தர சடாரேர் உபனிஷதாம் உபகானமாத்திர போகः. அவித விஷயாந்தர சடாரேர் உபனிஷதாம் உபகானமாத்திர போகः.
அவிதித அபிச்ச குணவசாத் ததேக சேஷி மதுர கவிர் ஹிருதயே மமாவிரஸ்து.
அவிதி அபிச்சகுண அபிச்சகுணவசாத் ததேக சேஷி மதுரகவி ஹிருதயே மம விரஸ்து. அபிச்சகுணவசாத் ததேக சேஷி மதுரகவி ஹிருதயே மம விரஸ்து.
வேறொன் வேறொன்னும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு.
வேறொன்னும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறஞ்சடகோபன் வண்குருகூர் ஏறு. வேறொன்னும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறஞ்சடகோபன் வண்குருகூர் ஏறு. வேறொன்னும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறஞ்சடகோபன் வண்குருகூர் ஏறு.
எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண்.
எங்கள் வாழ்வாம் என்னேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். எங்கள் வாழ்வாம் என்னேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். எங்கள் வாழ்வாம் என்னேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண்.
கண்ணிநுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில்.
கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில். கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில். கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில்.
நன்னித்தென் குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே.
நன்னித்தென் குருகூர் நம்பி என்ன கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. நன்னி தென் குருகூர் நம்பி என்ன கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. நன்னி தென் குருகூர் நம்பி என்ன கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே.
நாவினால் நவித்து இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே.
நாவினால் நவித்து இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைமையே. நாவினால் நவித்து இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைமையே. நாவினால் நாவினால் நவித்து இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைமையே.
தேவு மத்தரியேன் குருகூர் நம்பி பாவில் இன்னிசை பாடித் திரிவனே.
தேவும் மத்தறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. தேவும் மத்தறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. தேவும் மத்தறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே.
தேவு மத்துமா தேவும் இல்ல தே தேவு மத்தரியேன்.
தேவு மத்தறியேனா மாமி?
அடியேன் அடியேன்
அடி க்ஷமிக்கணும் மாமி.
இல்லம்மா அடியேன். திரிதந்தாகிலும் தேவபிரான் உடை கரிய கோல திருவுரு காண்பன் நான்.
திரி தந்தாகிலும் தேவ பிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான். திரி தந்தாகிலும் தேவ பிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான். திரி தந்தாகிலும் தேவ பிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான்.
பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆளுரிய நாய் அடியேன் பெத்த நன்மையே.
பெரியவன் குருகூர் நக நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெத்த நன்மையே. பெரியவன் குருகூர் நக நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெத்த நன்மையே. பெரியவன் குருகூர் நக நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெத்த நன்மையே. அடியேன் மாமி.
அடியேன்மா. அடுத்தது ஸ்ரீமதி காமாட்சி இருக்கலாமா?
சரி, பேக்கப்ல இருந்து ஸ்ரீமதி நித்யஸ்ரீ, ஸ்ரீமதி சுபா.
அடியேன்.
அடியேன். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் உண்மையாக கருதுவர் ஆதலில்.
நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாகக் கருதுவர் ஆதலின். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாகக் கருதுவர் ஆதலின். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாகக் கருதுவர் ஆதலின்.
அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே.
அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே.
நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெலாம்.
நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம். நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம். நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம்.
முன்னெலாம். செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேனென்னே.
செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே. செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே. செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே.
இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான்.
இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்ற தன்புகழ் ஏத்த அருளினான். இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்ற தன்புகழ் ஏத்த அருளினான். இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்ற தன்புகழ் ஏத்த அருளினான்.
குன்னமாட திருக்குருகூர் நம்பி என்னும் என்னை இகழ்விலன் காண்மினே.
குன்றமாடத் திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. குன்றமாடத் திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே.
இன்னும் ஒரு தடவை இல்லையா? முடிச்சுடலாம். சரி. கண்டு கொண்டு என்னை காரிமாறப் பிரான் பண்டை வல்வினை பாத்தி அருளினான்.
கண்டு கொண்டு என்னைக் காரி மாறபிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான். கண்டு கொண்டு என்னைக் காரி மாறபிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான். கண்டு கொண்டு என்னைக் காரி மாறபிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான்.
எண் திசையும் அறிய இயம்புகேன் உன் தமிழ் சடகோபன் அருளையே.
எண் திசையும் அறிய இயம்புகேன் ஒண்தமிழ்ச் சடகோபன் அருளையே. எண் திசையும் அறிய இயம்புகேன் ஒண்தமிழ்ச் சடகோபன் அருளையே. எண் திசையும் அறிய இயம்புகேன் ஒண்தமிழ்ச் சடகோபன் அருளையே.
அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள்.
அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள். அருள் கொண்டா
அருள் அடியன்
அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள்.
அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே.
அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே.
அடியன்மா.
அடியேன்.
அடுத்தது ஆஹ் ஸ்ரீமதி அடியன் ஸ்ரீமதி கிருஷ்ணா இருக்கேளா?
தன்யவாத்.
ஆ அடியேன்.
அடியம்மா. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான்.
மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான்.
தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னே.
தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னே. தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னே. தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னே.
பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்திப் பணி கொள்வான்.
பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்னாக திருத்திப் பணி கொள்வான். பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்னாக திருத்திப் பணி கொள்வான். பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்னாக திருத்திப் பணி கொள்வான்.
குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் தன் மொய்கழற்கு அன்பையே.
குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே.
அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு.
அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு.
அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே.
அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே.
அடிவரவு. கண்ணி நாவினால் திரி நன்மையால் நம்பினேன் என்று.
கண்ணி நாவினால் திரி நன்மையால் நம்பினேன் இன்று. கண்ணி நாவினால் திரி நன்மையால் நம்பினேன் இன்று. கண்ணி நாவினால் திரி நன்மையால் நம்பினேன் இன்று.
கண்டு அருள் மிக்க பயன் அன்பன் பாடினேன்.
கண்டு அருள் மிக்க பயன் அன்பன் வாடினேன். கண்டு அருள் மிக்க பயன் அன்பன் வாடினேன். கண்டு அருள் மிக்க பயன் அன்பன் வாடினேன். அடி.